ஆ அண்ணே, இப்போ நீங்கள் கோயிலுக்காக கிடா எடுக்க வந்துருக்கீங்களா?
ஆமாம் சார், பக்கத்து கிராமம் தான் நம்ம. அந்த கோயிலுக்கு பாண்டியலுக்கு அடிக்கடி நம்ம நேர்த்திக்கடன் செய்வோம்.
ம். சரி சரி
அந்த காரியத்துக்காக ஒரு கடை வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வெளியில் போர்டு இருந்துச்சு, வந்து பார்த்தோம்.
போர்டு பார்த்து வந்தீங்க.
போர்டு பார்த்து வந்தோம். யாரும் ரெஃபர் பண்ணல.
சரி.
போர்டு பார்த்தா உள்ள வளர்ப்பு கடைன்னு போட்டிருந்தீங்க.
ம்.
அதை பார்த்து பார்க்க வந்தோம்.
சரி. ம்.
ஆனால் உள்ளே வந்து பார்த்தப்ப எதுவுமே குறையில்லை, சிறப்பாக இருக்குது.
ஆ ஆ.
எல்லா எல்லா ஆடுமே சிறப்பாக இருக்குது.
சரி.
நம்ம வீட்டில் வளர்த்தா கூட இப்படி வளர்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் எப்படி எங்கேருந்து கொண்டு வரீங்கன்னு தெரியல. ஆனால் சிறப்பாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்குது. இதை வந்து சந்தையில் நாங்கள் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
நாங்கள் நான் கிராமத்தில் சந்தையில ஒரு ஆடு அவசரத்துக்கு பிடிக்க போகிறோம் வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
தண்ணியை பண்ணால வறுமையாக ஊற்றி அது ஃபுல்லாக ஊறி போய் வீட்டுக்கு வந்தோடனே காற்று போன பலூன் மாதிரி பூரா யூரினா போயிடும்.
சரி சரி, போயிருக்கு.
ஆமாம், அந்த ஆடு வந்து நம்ம இப்போ என்ன மதிப்பு வர்றோமா, பத்து கிலோ பன்னெண்டு கிலோன்னு போட்டோம்னா அது ஏழு கிலோ எட்டு கிலோ மதிப்பு தான் வருது.
ம். ஆ. அப்படி ஆயிருது.
ஆமாம், அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிடறாங்க.
ம். சரி.
இங்கே வந்து எதுவுமே இல்லாமல் நீங்கள் நேரடியாக லைவாக எல்லாமே பண்ணுறீங்க.
ம். சரி
ஆடு நீங்கள் தண்ணியை திறந்து வரீங்க, அது குடிச்சிக்கிறது. நான் அதே நான் பார்த்தேன்.
சரி
அந்த உணவு முறையில நல்லா சிறப்பாக பண்ணி வச்சிருக்கீங்க.
சரி சரி சரி.
எங்களுக்கு உங்களை போல ஆள்கிட்ட வாங்குறதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கு.
கிடாவும் நல்லா தரமான கிடாயா இருக்கு.
ம். பேரம் பேசாம வாங்குறது ஒரு கரெக்டான விலையில வாங்குற மாதிரி
பன்னெண்டு பன்னெண்டு எங்களுக்கு பேரும் பேசாம வாங்குறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் சொல்ற விலையில வந்து எங்களுக்கு மதிப்பு தெரியும்.
மதிப்பு இருக்கு. சரி சரி சரி
நாங்கள் சந்தையில விசாரிக்கிறோம், நீங்கள் சொல்ற ரேட்டையும் விசாரிக்கிறோம். அந்த சந்தையை காட்டிலும் உங்கள்கிட்ட வந்து ரீசனபுளாக தான் இருக்கு.
சரி. Okay okay.
இதுல என்னன்னா உங்கள்கிட்ட வாங்குற பொருள் வந்து திருப்தியா இருக்கும்.
ஆ ஆ.
பதிமூணு கிலோனா பதிமூணு கிலோ இருக்கும். அங்க சந்தையில பதிமூணு கிலோனா பத்து கிலோ வர்றதே கஷ்டம், சொல்ல முடியாது.
சரிங்க சரிங்க. சரி.
வியாபாரியை வந்து இப்போ உங்கள்ட்ட திரும்ப ஏதாவது உங்களுக்கு திரும்ப வந்து கேட்கலாம்.
ஆமாம், கேட்க முடியாது.
சந்தையில போறவங்களுக்கு வித்துட்டு போறவங்க யார்கிட்ட கேட்க முடியும்?
சரி சரி.
அவங்கள வீடு உங்க வீடு எடுத்து வைக்க முடியுமா சந்தையில வர்றவங்கள?
ஆ, முடியாது.
சரி, அதனாலதான் வழிப்போக்காய வர மாதிரி இருக்கு. நீங்க ஸ்டாண்டர்டா பண்றீங்க, சிறப்பு, நல்லா இருக்கு.
ம். சரிங்க சரிங்க சரிங்கண்ணே.
நான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க நாங்கள் சொல்றோம்.
தேங்க்ஸ்ண்ணே.
நன்றி, வணக்கம்.